ஹலோ வியூவர்ஸ், ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய நட்சத்திர சுழல்பந்து வீச்சாளர்கள் ரவீந்திர ஜடேஜா மற்றும் ரவிச்சந்திரன் அஸ்வினை விளையாடும் அணியில் சேர்க்காதது குறித்து தற்போது கேப்டன் ரோகித் சர்மா விளக்கமளித்து இருக்கிறார். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே நாளை 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரின் இரண்டாவது டெஸ்ட் போட்டி பகல் இரவு டெஸ்ட் போட்டியாக ஓவல் மைதானத்தில் துவங்க இருக்கிறது. இதற்கு முன்பாக இந்திய கேப்டன் ரோகித் சர்மா பத்திரிகையாளர்கள் சந்திப்பை எதிர்கொண்டார். அதாவது முதல் டெஸ்ட் போட்டியில் கேப்டன் ரோகித் சர்மா தனிப்பட்ட காரணங்களுக்காக விளையாடவில்லை. இந்த நிலையில் தற்காலிக கேப்டன் பும்ரா மற்றும் அணியின் தலைமை பயிற்சியாளர் கம்பீர் இருவரும் சேர்ந்து இரண்டு லெஜண்ட் சுழற்பந்து வீச்சாளர்களான அஸ்வின் மற்றும் ஜடேஜாவை வெளியில் வைத்து இளம் வீரரான வாஷிங்டன் சுந்தருக்கு வாய்ப்பு கொடுத்தார்கள். இந்த இருவரும் எடுத்த அதிரடி முடிவு முதல் டெஸ்ட் வெற்றியின் காரணமாக பெரிய விமர்சனங்களை எதிர்கொள்ளவில்லை. தற்பொழுது கேப்டன் ரோகித் சர்மா திரும்ப வந்துவிட்டதால் அவர் மீண்டும் அனுபவ சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு திரும்புவாரா என்கின்ற எதிர்பார்ப்பும் ஏற்பட்டு வருகிறது. இது குறித்து கேப்டன் ரோகித் சர்மா பேசும்பொழுது, துரதிருஷ்டவசமாக அஸ்வின் மற்றும் ஜடேஜா இருவரும் முதல் டெஸ்டில் விளையாட முடியாததை அவர்களிடம் சொல்வதற்கு நான் அணியில் இல்லை. இவ்வளவு அனுபவம் மிக்க வீரர்களை விட்டு செல்வது என்பது மிக மிக கடினமானது. குறிப்பிட்ட நேரத்தில் சூழ்நிலைக்கு தகுந்தபடி எடுக்கப்பட்ட முடிவின் காரணமாக அவர்கள் விடுபட்டு இருக்கிறார்கள். இந்த தொடர் முழுவதும் இப்படியே சூழ்நிலைக்கு தகுந்த முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று அவர் கூறியிருக்கிறார். எஞ்சி இருக்கின்ற தொடரில் அஸ்வின் மற்றும் ஜடேஜாவின் பெரிய பங்களிப்பை நான் பார்க்க இருப்பதாகவும் நினைக்கிறேன். இவர்கள் இரண்டு பேரும் சில மைதானங்களில் விளையாடுவதற்கு சரியானவர்களாக பிளேயிங் லெவனை மாற்றக்கூடியவராகவும் இருப்பார்கள். அந்தந்த நேரத்தில் அணிக்கு எது சிறப்பானதோ நாங்கள் அதை முயற்சி செய்வோம் என்று கூறியிருக்கிறார். மேலும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அதன் சொந்த மண்ணில் இந்திய கிரிக்கெட் அணி 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. அதன் தொடரில் முதல் போட்டியில் பும்ரா தலைமையில் விளையாடிய இந்தியா 295 ரன்கள் வித்தியாசத்தில் வென்று முன்னிலை பெற்று இருக்கிறது. இதையடுத்து நவம்பர் 6ஆம் தேதி துவங்கக்கூடிய இரண்டாவது போட்டியில் ரோஹித் சர்மா தலைமையில் வெற்றி காணும் முனைப்புடன் இந்தியா களம் இறங்குகிறது. முன்னதாக முதல் போட்டியில் அஸ்வின் மற்றும் ஜடேஜாவை தேர்ந்தெடுக்காத இந்திய அணி வாஷிங்டன் சுந்தரை தேர்ந்தெடுத்தது பலருக்கும் ஆச்சரியமாக அமைந்தது. ஏனெனில் 855 விக்கெட்டுகளை ஜோடியாக எடுத்துள்ள அவர்கள் ஐசிசி தரவரிசையில் உலகின் டாப் 2 டெஸ்ட் ஆல் ரவுண்டர்களாக இருக்கிறார்கள். இருப்பினும் வேகத்துக்கு சாதகமான ஆஸ்திரேலியாவில் ஒரு ஸ்பின்னர் மட்டுமே அணிக்கு தேவைப்படும்.
அதனால் கடந்த நியூசிலாந்து தொடரில் அசத்திய சுந்தரை தேர்ந்தெடுத்த இந்திய அணி வெற்றியும் கண்டது. இந்த நிலையில் வாஷிங்டன் சுந்தர் உலகின் அனைத்து வகையான சூழ்நிலைகளிலும் அசத்துவதற்கான திறமையை கொண்டுள்ளதாக கேப்டன் ரோஹித் சர்மா பாராட்டியுள்ளார். எனவே காயத்தை மட்டும் சந்திக்காமல் இருந்தால் சுந்தருக்கு தொடர்ச்சியாக வாய்ப்பு கொடுப்போம் என்று அவர் மறைமுகமாகவும் தெரிவித்து உள்ளார். இது பற்றி அவர் பேசியதாவது: சுந்தர் மிகவும் திடமான ஆல்ரவுண்டர். அவரால் பேட்டிங், பவுலிங் என்ன செய்ய முடியும் என்பதை நாம் பார்த்துள்ளோம். உலகின் எந்த பகுதியிலும் விளையாடுவதற்கான திடமான டெக்னிக் அவரிடம் இருக்கிறது. அவரை போன்ற வீரர் உங்களுடைய அணியில் இருக்கும் பொழுது உங்களுக்கான தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இங்கே அவர் காயத்திலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஏனெனில் அவர் போன்ற வீரர் காயத்தை சந்திக்கவில்லை எனில் எங்களுடைய அணியில் எப்பொழுதும் மதிப்பை ஏற்படுத்துபவராக இருப்பார். அவர் பேட்டிங் வரிசையில் நாங்கள் விரும்பக்கூடிய ஆழத்தை ஏற்படுத்தும் தன்னம்பிக்கையையும் கொண்டவர். அவருடைய கேரியர் இங்கிருந்து மேலே செல்வதை நான் காயத்தை சந்திக்காத வரை அவர் கீழே வரமாட்டார். சர்வதேச கிரிக்கெட்டில் அசத்துவதற்கு தேவையான அனைத்து திறன்களும் அவரிடம் இருக்கிறது. தனக்கு தேவையானவற்றை அவர் கொண்டுள்ளார் என்று கூறினார். அந்த வகையில் அஸ்வின் 38 வயதை கடந்து விட்டதால் இன்னும் சில வருடங்களில் ஓய்வு பெறுவார் என்றும் நம்பப்படுகிறது. அவருக்கு பதிலாக மற்றொரு தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தருக்கு இந்திய கேப்டனே இப்படி ஆதரவு கொடுப்பதை பார்ப்பது தமிழக ரசிகர்களிடையே மகிழ்ச்சியடையும் வைக்கிறது. மேலும் இந்திய கிரிக்கெட் அணியில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, அஸ்வின், ஜடேஜா ஆகியோர் ஓய்வு பெறும் தருவாயில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பதிலாக அடுத்த தலைமுறை வீரர்களும் தற்போது அசத்துவதற்கு துவங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக அபிஷேக் சர்மா, ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், ரிஷப் பண்ட், திலக் வர்மா ஆகியோர் வருங்கால இந்திய பேட்டிங் துறையின் நம்பிக்கை நட்சத்திரங்களாக இப்போதே தங்களை அடையாளப்படுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த தலைமுறை வீரர்களுக்கு தங்களைப் போல் அழுத்தத்தை பற்றி எந்த பயமும் கவலையும் இல்லை என்று இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா பாராட்டியுள்ளார். மேலும் இப்போது உள்ள வீரர்கள் சதத்தை பற்றி கவலைப்படாமல் அணியின் வெற்றியை முதன்மையாக நினைப்பதாகவும் அவர் பாராட்டியுள்ளார். சுப்மன் கில், எஸ்.வி. ஜெய்ஸ்வால், ரிஷப் பண்ட் ஆகியோர் அந்த அணுகுமுறையை கொண்டுள்ளதாக ரோஹித் சர்மா தெரிவித்து இருக்கிறார். இது பற்றி அடிலைடு டெஸ்ட் போட்டிக்கு முந்தைய செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் பேசியது: நம்முடைய அணிக்காக போட்டியை எப்படி வெல்லலாம் என்பதே அவர்களுடைய மனதில் ஒரு எண்ணமாக இருக்கிறது. அவர்கள் தங்களுடைய சதங்களை பற்றி சிந்திப்பதில்லை. அப்படி அணியை பற்றி சிந்திக்கும் போது உங்களுடைய சொந்த செயல்பாடுகளும் தாமதமாக வரும். அணியை வெற்றி பெற வைப்பதில் கவனம் செலுத்தினால் தாமதமாக உங்களுக்கு பெரிய ஸ்கோர்களும் வரும். வெற்றிதான் முதன்மை, கவனமாக இருக்க வேண்டும். ஒருவேளை பேட்டிங்கில் இல்லை என்றாலும் அவர் ஃபீல்டிங் அல்லது பந்து வீச்சில் வெற்றியில் பங்காற்ற விரும்புகிறார்கள். இதுவே இந்த அணியின் இதுவே இந்த தலைமுறையில் உள்ள வீரர்களின் இயற்கையான மனநிலை. அவர்கள் பயமின்றி விளையாடுகிறார்கள். அதிக பொருட்களுடன் வெளிநாடுகளுக்கு வருவதில்லை. குறிப்பாக அழுத்தத்தை அவர்கள் எடுத்துக்கொள்வதில்லை. ஜெய்ஸ்வால், கில், ரிஷப் பண்ட் ஆகியோர் இந்த தலைமுறையை சேர்ந்த வித்தியாசமான வீரர்கள். களத்தில் நாங்கள் அழுத்தத்தை சந்திக்கும் போது எப்படி ரன்கள் குவிக்கப் போகிறோம் என்பதில் எங்களுடைய மனம் தடுமாறும். அதனால் எங்கள் மீது நாங்கள் அழுத்தத்தை போட்டுக்கொள்வோம். ஆனால் ஒவ்வொரு தலைமுறை வீரர்களும் வித்தியாசமானவர்கள். இப்போது உள்ள பையன்கள் மிகவும் வித்தியாசமானவர்கள். அதை அவர்களிடம் பேசி கேட்கும் போது என்னால் புரிய முடிகிறது என்று கூறினார். இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் 1-5 என்கிற கணக்கில் இந்தியா முன்னிலையில் வகிக்கிறது. இதையடுத்து இரண்டாவதாக போட்டி நவம்பர் 6ஆம் தேதி அடிலைடு நகரில் துவங்க இருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அடிலைடு நகரில் நடைபெற்று வரும் இந்திய மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது பகலிரவு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியானது தற்பொழுது முதல் நாளில் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தது. ஏற்கனவே இந்த தொடரில் முதல் போட்டியில் வெற்றி பெற்ற இந்திய அணி 1-0 என்ற கணக்கில் முன்னிலையுடன் இந்த போட்டியில் விளையாடி வருகிறது. அந்த வகையில் இன்று டிசம்பர் 6ஆம் தேதி துவங்கிய இந்த போட்டியில் டாஸ்கில் வெற்றி பெற்ற இந்திய அணியில் கேப்டன் ரோகித் சர்மா இந்திய அணியில் முதல் பேட்டிங் செய்யும் என்று அறிவித்தார். மேலும் இந்த இரண்டாவது போட்டிக்கான இந்திய அணியில் 3 மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்து இருந்தார். அந்த வகையில் துருவ் ஜூரேல் மற்றும் வேதத் படிக்கல் ஆகியோர் இரண்டாவது போட்டிக்கான அணியிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாக கூறிய அவர்கள் இருவருக்கும் பதிலாக தானும் சுப்மன் கில்லும் விளையாடுவதாக தெரிவித்தார். அதேபோன்று சுழற்பந்து வீச்சாளரான வாஷிங்டன் சுந்தர் நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக அனுபவ சுழற்பந்து வீச்சாளரான ரவிச்சந்திரன் அஸ்வின் இந்த போட்டியில் இடம்பெறுவதாகவும் அவர் அறிவித்து இருந்தார். அதன்படி இன்று துவங்கி நடைபெற்று வரும் இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் தற்பொழுது விளையாடி வரும் இந்திய அணியானது முதல் செஷனில் ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்து சிறப்பான செயல்பாட்டை வெளிப்படுத்தியது. இந்த போட்டியின் முதல் பந்திலேயே ஜெய்ஸ்வால் தனது விக்கெட்டை ஸ்ட்ராக்கரிடம் பறிகொடுத்தாலும் KL ராகுல் மற்றும் சுப்மன் கில் ஆகியோர் தொடர்ந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த போட்டியில் போது 7வது ஓவரின் முதல் பந்தை ஆஸ்திரேலிய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஸ்காட் போலந்து வீச அவர் பந்தில் எட்ஜ் எடுத்த ராகுல் விக்கெட் கீப்பரிடம் கேட்சானார். பந்து பேட்டில் பட்டதை உணர்ந்த KL ராகுல் விரைவாகவே தாம் ஆட்டமிழந்ததை ஒப்புக்கொண்டு மைதானத்திலிருந்து நடக்க ஆரம்பித்தார். ஆனால் சற்று நேரத்தில் அம்பையர் வேகப்பந்து வீச்சாளர் நோபால் வீசியதை உணர்ந்து நோபால் சிக்னலையும் காண்பித்தார். இதன் காரணமாக அதிர்ஷ்டவசமாக KL ராகுல் இந்த விக்கெட்டில் இருந்து தப்பினார்.
இந்த தொடரில் முதல் டெஸ்ட் போட்டியின் பொழுது ஆஸ்திரேலிய அணியின் வேகப்பந்து வீச்சாளரான மிட்செல் ஸ்டார்க் பந்து வீசுகையில் உங்களது பந்து வீச்சு மிகவும் பொறுமையாக உள்ளது என்று ஜெய்ஸ்வாலை கிண்டல் செய்து இருந்தார். அதற்கு பழி தீர்க்கும் விதமாக தற்பொழுது இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் முதல் பந்திலேயே ஜெய்ஸ்வாலின் விக்கெட்டை ஸ்டார்க் வீழ்த்தி பதிலடி கொடுத்துள்ளார். அதோடு டெஸ்ட் கிரிக்கெட்டில் 3 முறை முதல் பந்திலேயே விக்கெட் வீழ்த்திய வேகப்பந்து வீச்சாளர் என்ற சாதனையையும் அவர் நிகழ்த்தி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.